ஒட்டிட்டு காலையில் கோயிலில் அறிவிப்பு கொடுத்துருந்துருக்கணும்.
ரெக்கார்ட் பண்ணாங்க.
இல்லை பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
சரி, அப்போ பிறகு ஒவ்வொருத்தரா
இல்லை வாங்க வாங்க ஐயா நில்லுங்க.
பதில் மட்டும் சொல்லிட்டு போங்க.
சத்தம் போடாத.
ஒருத்தர் பேசாதீங்க. நீங்க ஊரை எல்லாம் சமமா நடக்கணும். ஒரு வாரம் ஆளா இருக்கணும். இன்னும் ரூபாய் கட்டிட்டாங்க. இன்னும் தங்க இன்னும் ரூபாய் கட்டிட்டாங்க. பதில் சொல்லுங்க. பதில் சொல்லுங்க.
இருங்கய்யா.
எதுக்கு?
ஒவ்வொருத்தரா வாங்க.
எதுக்கு ஒவ்வொருத்தரா வாங்க?
மொத்தமா
திருப்பி தாங்க. ஏன் ஓடுறீங்க? நீ தப்பு செய்யறது ஓடுறீங்க. தப்பு செய்யறது
உங்களை வச்சு எப்படி நம்ம அது போங்க.
எத்தனை பேர் அது நம்ம சொல்ல முடியாது. ஏன் வீட்டுக்குள்ள நான் யாரை வேணாலும் வர சொல்லுவேன். நம்ம
நாங்க மட்டும் தள்ளணும், நாங்க மட்டும் தள்ளணும் கேட்டு
இப்போ உங்களை பிடிக்கல, அதனால வந்து அவங்க என்ன சொல்றாங்க, வர்றதுக்கு அலோவ் பண்ணல.
தெரியுதுங்களா? பிடிக்கலைங்கிறது
ஆள் வந்து வெளியே வந்து பேசுவாப்புலையா, இப்ப உள்ள போயிடுவாப்புலையா? அம்மா இங்க பாருங்க, ஆள் வந்து வெளியே வந்து பேசுவாப்புல, இப்ப உள்ள போயிடுவாப்புல.
அம்மா. பிரச்சனை நடந்துட்டு இப்ப பிரச்சனை நடந்துட்டு.
இங்க வாங்க. நீங்க வந்து வாங்க. நீங்க வந்து நாங்க வர சொன்னா நீங்க எப்படி பிரச்சனை பண்ணுவீங்க? 9 ஓட்டு, ஒரு ஓட்டு மீடியா வர சொல்லுங்க. போற உள்ள போவாங்க. வெளியே வா. நீ வரட்டும்.
இங்க முடியாது. இவரை பத்தி தான் தெரியுமா? இவர் தான் அடுத்த ஆள் கைக்குள்ள போயிட்டாரு. இன்னொரு இடத்துல அவங்க கடை வச்சிருப்பாங்க, தொழில் வச்சிருப்பாங்க. அங்கேயும் ஒரு இடத்துக்கு போவாங்க. அங்கேயும் இந்த மாதிரி 600 ரூபா கேட்டுருவாங்க. ஓட் லிஸ்ட் அவர் அயலிடம். அதே இது அவர் திருச்செந்தூர்ல ஓட்டு போடுறேன் அப்படின்னு ஆச்சுன்னா மெஞ்ஞானபுரம் ஓட் லிஸ்ட்ல அவர் அயலிடம்.
இது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
தூத்துக்குடி நாசரேத்து திருமண்டலம் மெஞ்ஞானபுரம் பாஸ்டேட்டு. இது இப்போ வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் எலெக்ஷன் அறிவிச்சிருக்காங்க. கோர்ட்டில் கேஸ் நடந்து அதோட தீர்ப்பு வந்து கடைசியில் என்ன இதாச்சுன்னா, ஜட்ஜிஸ் ஜோதிமணி ஐயா அவங்க தலைமையில் அவங்க தான் இந்த எலெக்ஷனை நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு. அவங்களும் பொறுப்பெடுத்து இவ்வளோ நாள் அதை வாட்ச் பண்ணி அவங்க எலெக்ஷன் தேதியையும் அறிவித்தாங்க. அதில் எப்படி ஆச்சுன்னா, 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓட்டர் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி போடணும். ஆனால் மெஞ்ஞானபுரம் சபையில் இருக்கிற குருவானவர் டேவிட் எட்வின் அவங்க வந்து ஒரு அணிக்கு சார்பாக, டேனியல் எட்வின் ஒரு அணிக்கு சார்பாக கடந்த இந்த எலெக்ஷன் டேட்டெல்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே ஆப்போசிட்டு ஒரு அணியில் உள்ளவங்களை கூப்பிட்டு வச்சு அந்த எலெக்ஷன் ஓட்டர் லிஸ்டெல்லாம் அவர் தயார் பண்ணி வச்சுட்டாரு. இப்போ 13ஆம் தேதி அதை ஒட்டியிருக்கணும். எப்படி ஒட்டணும்னு ஆச்சுன்னா, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நோட்டீஸ் போர்டில் ஒட்டிட்டு ஆலயத்தில் அறிவிப்பு கொடுக்கணும் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் இவர் அதை செய்யலை. அதை செய்யாமல் அந்த கோர்ட்டு தீர்ப்புக்கு ஒத்துழைக்காம ஜோதிமணி ஐயாவையும் மதிக்காம நேற்று இரவு நள்ளிரவுல அந்த நோட்டீஸை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் விடிய காலம், யாருமே அதிகமாக சர்ச்சுக்கு வராத நேரம் விடிய காலம் அந்த அறிவிப்பை கொடுத்துருக்காரு. விடிய காலம் 5:30 மணிக்கு கொடுத்துருக்காரு. இந்த நோட்டீஸ் போர்டில் போய் பார்த்து அந்த ஓட்டர் லிஸ்ட்டை எடுத்தாச்சுன்னா அந்த ஒரு அணி சார்ந்த 270 ஓட்டை இவர் வந்து கட் பண்ணியிருக்காரு. இவர் இந்த ஓட்டு லிஸ்ட்டையே அந்த டீம் அந்த ஒரு அணியை வச்சு தான் இவர் அந்த ஓட்டு லிஸ்டையே தயாரிச்சிருக்காரு. இதுல அவருக்கு என்ன லாபங்கிறது தெரியல. அந்த அணியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவர் எவ்வளவு முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. அடுத்ததாக திடப்படுத்தல் எடுத்தவங்க தான் ஓட்டருக்கு எலிஜிபிள் அப்படின்னுட்டு அவர் புதுசா ஒரு இதை கொண்டு வராரு. சபடாப்னு ஒரு இது உண்டு எங்க சர்ச்சில், கேண்டிடேட்டோட எண்ணிக்கையை கூட்டுறதுக்கு. இப்படி தேவையில்லாத வேலைகளை இவர் செஞ்சிட்டு இருக்காரு. இதுல பாதிக்கப்பட்ட 270 பேர்ல கொஞ்சம் பேர் இன்னைக்கு ஐயா கிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஆனா அவர் எங்களுக்கு பதில் சொல்ல முடியாம திணறி ஓடி ஒளிறாரு. சரியான பதில் சொல்லல. எங்களுக்கு எங்க மேல போலீஸ்ல சொல்லி போலீஸ்காரங்களை வரவழைச்சிருக்காங்க. போலீஸ்காரங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். எங்களுக்கு தேவை என்னன்னா, இந்த 600 ரூபா சங்கம் 600 ரூபா கட்டினா அத்தனை பேரும் ஓட்டர் எலிஜிபிள். அவங்களுக்கு ஓட்டு உரிமை வேணும். இதை தான் நாங்கள் கேட்கோம். அடுத்தாக்குல இந்த ஐயர் வந்து இப்பவுமே இப்படி செயல்பட்டு இருக்காருன்னா இன்னும் எலெக்ஷன் காலத்துல வந்து அந்த ஒரு அணிக்கு சார்பா நிறைய செய்வாரு. இன்னும் பிரச்சனையாவே இருந்துகிட்டு இருக்கும். அதனால ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா கவனத்துக்கு அவங்க கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து இவங்களை சரியான ஒரு நிர்வாக ஆளை போட்டு எங்களுக்கு இந்த எலெக்ஷனை நடத்தி தந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் எங்களோட கோரிக்கை. என் பேரு மோசஸ் ராஜதுரை, மெஞ்ஞானபுரம் சபை.